உங்க பையனோ பொண்ணோ லவ் பண்றாங்க, அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? மைக் கொடுங்க.
சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா.
காதலிக்கிறாங்க தெரிஞ்சதுன்னா பெற்றோரை இழந்துடணும். என்ன விட்டு நீ காதலிக்கிறியா போய்க்கோ, அவ்வளவுதான்.
போயிட்டு
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா?
Okay, S.
நான் கண்டிப்பா ஒத்துக்க மாட்டேன்.
ஒத்துக்க மாட்டேன்.
அதுதான். அம்மா வேணும் அப்பா வேணும்னா நோ அப்படிதான் சொல்லுவேன். அப்படி சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன்.
இல்லை இல்லை, நீ என்ன விளக்கம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள என் மனம் மறுக்கின்றது.
உறவுகள் எல்லாம் நில குலைஞ்சிரும் சொல்லிருவேன் சார். முடிஞ்சு போச்சு.
சின்ன இமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுவீங்க.
எஸ்.
என்ன உனக்கு தான் அழுது தெரியும் நினைச்சுக்கிட்டியா? நான் அழ ஆரம்பிச்சுனா மாசக்கணக்கு அழுவேன்.
அதை அவுட் ரைட்டா ரிஜெக்ட் பண்ணிக்கிறது. ஃபியூச்சர்ல எங்க சப்போர்ட் எதுவும் இல்லைன்னு ஓப்பனா சொல்லிட வேண்டியது.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
ஆரம்பத்திலே தெரிஞ்சதுன்னா நம்மளே பார்த்து மேரேஜ் வேற பண்ணி வச்சிடணும்.
இமீடியட்டா கல்யாணம் வேற கல்யாணம்
வேற கல்யாணம் பண்ணி வச்சு வேற கல்யாணம்.
தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
என் பையன் அப்படி பண்ணான்னு சொன்னா பொலான்னு அடிப்பேன், வீட்டை விட்டு திரத்துவேன், நாட்டை விட்டே திரத்துவேன்.
நாட்டை விட்டே திரத்துவேன்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
வீட்டை விட்டு அனுப்ப முடியும் உங்களுக்கு, ஆனா நாட்டை விட்டெல்லாம் அனுப்புறேங்கிறதெல்லாம் ஓவர்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
என் பொண்ணோ என் பையனோ 100% காதல் செய்ய மாட்டாங்க சார்.
அப்படியெல்லாம் சொல்லப்படாது.
ஏன்னா நானும் என் மனைவியும் காதல் திருமணம் செஞ்சவங்க.
இதுல எப்படி லாஜிக் இருக்கு எனக்கு புரியல.
அதனால 100% அந்த மாதிரி செய்யவே மாட்டாங்க. அதையும் மீறி செஞ்சாங்கன்னா அன்னைக்கே தலையை முழுகிருவாங்க.
உங்க எண்ணம் ராங், உங்க திட்டம் wrong, you are totally wrong.
அதான் இந்த காதல் திருமணத்தை பத்தி அபாண்டமான என்னென்ன கருத்துக்கள்லாம் வைக்கிறாங்க.
உனக்கு லைஃபே இருக்காது, கண்டிப்பா நீ டைவர்ஸ் தான் போய் முடியும்.
ஏதாவது இஷ்டத்துக்கு பேசுறது.
பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, காதல் திருமணம்லாம் பெரும்பாலும் டைவர்ஸ் முடியுது அப்படிங்கிற மாதிரி அபிஷியலா சொல்ற மாதிரி நிறைய தகவல்கள் சொல்லுவாங்க.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஆக்சுவலா காதல் திருமணம் பண்றவங்க தான் நிறைய டைவர்ஸ் பண்றாங்க. ஷுவரா? யார் சொன்னா உங்களுக்கு இது?
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
சார் எங்க சார் பாத்தீங்க லிவ் டுகெதர் சொன்னது யாரு?
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
எங்க இருக்கு? எத்தனை பேர்? எனக்கு ஒரு 10 பேரை சொல்லுங்களேன்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
நான் பாத்துக்கிட்டே இருக்கேன், வர்றவங்கள நிறைய பேர் லிவிங் டுகெதர் எங்க நடக்குது? எத்தனை பேர் வந்து சராசரியா லிவிங் டுகெதர் இருக்காங்க?
கேக்குறாரு சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா.
தெருல ஒருத்தங்களை தெரியும், ஒருத்தர் உங்க தெருல இருந்து சொல்லுங்க சார்.
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
சென்னையை பொறுத்தவரை லிவிங் டுகெதர் எண்ணிக்கை மிகவும் குறைவு, 600 பேர் இருக்கலாம், அவ்வளவு.
என்ன சொல்ற?
7 கோடி பேர் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு 500 பேர் லிவிங் டுகெதர்ல இருக்கிறது மூலம் உங்க தமிழ் கலாச்சாரம் கேவலமா போயிரும்னா
இது வந்து என்ன இன்க்ரீஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது.
பயப்படாதீங்க சார்.
பயப்படதான் செய்யலாம், லேஸ் வாட்டா கேளுங்க. கோபாலு என்னைய மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே.
நான் நேராவே பேசிடுறேன். இதற்கு முந்தைய தலைமுறையை விட கலாச்சாரத்துல இந்த தலைமுறை சிறப்பா தான் இருக்கு.
முடியாது முடியாது முடியாது, நீ கல்லாட்ட அடங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
ரெண்டு பொண்டாட்டி உண்டா சார்? இப்ப உங்க காலத்துக்கு முந்தின சர்வசாதாரணமா ரெண்டு பொண்டாட்டி உண்டு. இன்னைக்கு வேணா ரெண்டு பொண்டாட்டி கட்டி திருறானா இன்னைக்கு இருக்க பையன்?
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.
கெட்டு போயிருக்குன்னு நீங்க சொல்லிட்டு இருந்தா கெட்டு போன சமூகத்துல கெட்டு போன மட்டும் தான் வருவான்.
இதுக்கு தான் நீங்க பஞ்சாயத்துக்கு வேணுங்கிறது.
தாந்தோண்டி தனமா இப்படி பேசுனீங்கன்னா உங்க பிள்ளைங்களுக்கு தப்பான மெசேஜ் கன்வே ஆயிடும்.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
தாத்தாவோட தாத்தாக்கு எல்லா இடத்துலயும் துடுப்பு இருந்துச்சு, இன்னைக்கு பையனுக்கு இருக்கா? கேட்க வேணானே. அப்ப நீங்களா கலாச்சாரத்துல சீர்கட்டவனா? இது என்ன சார் பேச்சுது?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட, கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
ஒரு காலத்துல ஜாக்கெட் போட்டா தப்பு, நீங்க புள்ள பெத்த பிறகு என்ன ஜாக்கெட் போட்டுக்கிட்டு கேவலமா பேசுனீங்க.
Bloody rascal.
இன்னைக்கு ஜாக்கெட் போடலன்னா அசிங்கம். ஜாக்கெட் போட்ட பொம்பளை தப்பா பேசுனீங்கல்ல, அது என்ன கலாச்சாரம்? அதை விட ஒரு கேவலமான கலாச்சாரம் இருக்கா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அப்ப கலாச்சாரத்துல மோசமானவங்க இதுக்கு முன்னால இருந்தவங்களா இல்ல இன்னைக்கு இருக்கவங்க?
இது அபாண்டமான குற்றச்சாட்டு, நான் குற்றமற்றவன்.
சார் தயவு செஞ்சு ஒண்ணு புரிஞ்சுக்கங்களேன், நீங்க மாரல் போலீசிங் பண்றதுக்கு உங்கள் சொந்த பிள்ளைகளை அடமானம் வைக்காதீங்க.
தெரிஞ்சுக்கிட்டியா?
இப்ப இருக்க பசங்க எல்லாம் மோசம், இப்ப இருக்க பசங்க எல்லாம் என்ன சார் மோசம்? நீங்க எல்லாம் 20 வயசுல கல்யாணம் பண்ணீங்க, ஊருக்குள்ள பொம்பளை பிள்ளை வரப்புல கையை பிடிச்சி இழுத்தீங்க, உங்களுக்கு கால் கட்டுன்னு ஒரு வார்த்தை இருந்துச்சு, இன்னைக்கு இருக்கா?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
27 வயசுல சொந்த வீடு வாங்கின பிறகுதான் ஒருத்தைய கட்டு வேணும், தோல்ல ரெஸ்பான்சிபிலிட்டியை தூக்கி சுமக்கிறான் இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர். இவன் பொறுப்பாளியா நீங்க பொறுப்பாளியா? என்ன பேச்சு இது?
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
என்னடா மடையை திறந்து விட்ட மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க.
காதல் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா சார், அப்புறம் வந்து வீட்டுல வந்து அந்த ஃபேமிலியோட அந்த ரிதம் போயிடும்.
அப்படின்னா ஆபரேஷனா?
இப்படி ரித்தமே மாறி
மாறிடுன்னு சொன்னாக்கா நிம்மதி போயிடும் சார். செய்ய வேண்டிய வேலைகள் எதுலையுமே டைவர்ஷன் ஆகி போயிடும்.
உங்க பையனோ பொண்ணோ லவ் பண்றாங்க, அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
சல்லுன்னு மூஞ்ச காட்டும் வீட்டுல ஒய்ஃப்ட்ட. பையனா இருந்தா அதோட தலைமுறை என் சொத்து சுகம் எதுவுமே நம்பாத, ஏன்னா எல்லாமே நான் உழைச்சி சம்பாரிச்சது.
இதாண்டா நீ சம்பாரிச்ச சொத்து, இந்தாடா உனக்கு பாதி எனக்கு பாதி.
பொண்ணா இருந்தா வெட்டி ஆத்துல விட தயங்க மாட்டேன். கண்டிப்பா சார், பொண்ணா இருந்தா வெட்டி ஆத்துல விட தயங்க மாட்டேன் நான்.
என்ன பழக்கம் அது, என்ன பழக்கம் இது,
என்ன பழக்கம்?
எப்படி இப்படி சொல்றீங்க? வெட்டி ஆத்துல விட தயங்க மாட்டேன். இல்ல இல்ல இல்ல, சிரிக்கிற ஸ்டேட்மெண்ட் இல்லம்மா இது. என்ன நீங்க?
இது சிரிக்கிற விஷயம் இல்லைங்க, எல்லாரும் ஆழமா சிந்திக்க வேண்டிய விஷயம்.
பெத்த புள்ளைய வெட்டி ஆத்துல போட்டுருவேன்னா அது எப்படி மனசு வரும்? அது பொம்பளை
வெட்டி ஆத்துல விட்டுருவேன், ஆத்துலயே விடுவேன், கண்டிப்பா ஆத்துல விடுவேன்.
நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்க? இதெல்லாம் ஒரு போப்பாடா?
பையன் அந்த எந்த ஒரு கூலி வேலை பார்த்து பொழைச்சுக்குவான்.
சரி, பொண்ணு கூலி வேலை பார்த்து பொழைச்சுக்கிட்டு
பொண்ணு அந்த அப்படி ஒரு பொண்ணு எனக்கு நம்ம இருக்கணும் அவசியம்.
அது என்ன?
ஏய் மண்டையா, இனிமே நீ பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காச்சி பண்ணிடுவேன்.
பொண்ணுனா மட்டும் கொண்டு போடுவேங்கிறதா எனக்கு கேள்வி.
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
நம்ம தமிழ் கலாச்சாரம் அப்படி பாகம் பிரிச்சு
தயவு செஞ்சு தமிழ் கலாச்சாரம் அப்படி ஒண்ணு பேசவே
இல்ல. நம்ம
என்ன உறுத்துதுன்னு கேட்டா, கோபம் காதல் மீதும் காதல் ஏற்படுத்திய பிரச்சனைகளின் மீதும் உங்களுக்கு இருக்கும்னா நீங்க பையனை வெட்டணும், பொண்ணை வெட்டணும்.
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற? டேய், இந்த ஆள் பேச்சு கேட்டு நீ ஜெயிலுக்கு போயிடுவ.
அது என்ன பொம்பளை பிள்ளை நான் மட்டும் வெட்டி ஆத்துல வீசிட்டு போயிருவேன், அந்த பிள்ளையும் கண்காணாத இடத்துல போய் பொழைச்சுக்க போது.
நல்லா வந்தா கூட அதை கேட்கக்கூடிய மனநிலை எனக்கு இல்ல.
டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
இப்படி பெண்ணை வந்து காதலிச்சா வெட்டி ஆத்துல வீசிடுவேன்னு சொல்ற ஒரு ஆணை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அம்மாட்ட கொடுங்க.
என்னடா அது, மேற்கொண்டு வேணா நாலடி சவுக்கால் அடிச்சுட்டு போடா, அதுக்காண்டி வர்றேன் போறவன் எல்லாம் ஜாயின் பண்ணி விடாரா, நல்லா இருக்காது.
அதிர்ச்சியா இருக்கு சார் உண்மையாவே. இப்படி ஒரு தகப்பனா.
கட்டி கொடுங்க, அவங்க வாடுறது அவங்க இஷ்டம், எதுக்கு வெட்டி போடுறீங்கன்னு தான் கேக்குறோம்.
வேணாம் வேணாம்.
அப்படி என்றால் ஒன்று செய்.
நடு ரோட்ல போய் நின்னு லாரி வரும், மேலே ஏற்றலாம் போ.
ஓகே.
உங்களுக்கு யார் சார் அந்த உரிமையை கொடுத்தது வெட்டுறதுக்கு? அந்த பொண்ண உரிமையே இல்லைங்க சார். யார் உங்களுக்கு கொடுத்தது?
இதுக்கெல்லாம் நான் விளக்கம் சொல்ல விரும்பல. சொல்லாத.
தெளிவா கேக்குறாங்களே, உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்ததுன்னு கேக்குறாங்க. உங்களோட பிள்ளைய வெட்டிட்டு போயிருவீங்களாங்கிறதா அவங்க கேள்வி.
டேய் சொல்றா.
என் பையன் என்ன எனக்கு அவமானம் கிடையாது.
அப்ப நீங்க நினைக்கிற அவமானம் உங்க மனசுக்குள்ளே ஏதோ தப்பா இருக்குங்கிறது.
இல்ல இல்ல, அப்படி இல்ல.
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
அவர் அப்படி சொல்லும் போது வயிறெல்லாம் பிசையுது சார். அவர் வெட்டி போடணுங்கிறாரு, அவர் ரெண்டு போடலாமான்னு தோணுது.
ஏன்னு சொல்றேன்னா என்னால பொறுக்க முடியல. உண்மை.
பொண்ணை வெட்டி போடுவேங்கிறதுக்கு நீங்க அதை விட்டுறலாம். எங்க எப்படி அவன் வெட்டி போடுவேங்கிற வார்த்தை வரும்? அவருக்கு பிரியம்ங்கிறதே கிடையாது.
இந்த புல பொழைக்கிறதுக்கு எங்கிட்ட பிச்சை எடுக்க வேண்டியதா?
நல்லா கட்டுட்டீங்களா? எனக்கு என்னோட பாரம்பரியம் முக்கியம், கலாச்சாரம் முக்கியம்.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும். உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அடியும்.
பாரம்பரியம் என்ன பண்ணும்? பாரம்பரியம் நாளைக்கு உங்களுக்கு என்ன பண்ணும்?
நான் வந்து ரோட்ல போகும்போது தலை குனிஞ்சு போக விரும்பல.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ சாவும்ல செத்த பையல.
நீங்க உடம்பு சரியில்லை, உங்க பொண்ணோ பிள்ளையோ தான் வந்து பாப்பாங்க. சுத்தி இருக்க உலகம் கேலி தான் பேசும், யாரும் வந்து உதவ மாட்டாங்க.
என்னங்கடா ஒரு நோயாளி ஒதுக்குற மாதிரி ஒதுக்குறீங்க?
பாரம்பரியம் குடும்பம் இதெல்லாம் இதுல வராது சார். உங்க பிள்ளை
நான் ஒதுக்க மாட்டேன். இதுக்காக தான் சொல்லிட்டேன், உங்கள்ட்ட சொல்லிட்டேன், ஜெயிலு கூட போக தயாராக சொல்லிட்டேன்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
அதுக்கு நீங்க பண்ணிக்கலாம் சூசைட், நீங்க அட்டம் பண்ணலாம்.
அதுக்கும் தயாராக, தற்கொலை பண்ணிக்கும் தயாராக.
இவன் கூட பேசிட்டு இருக்கிறத வேற யாராவது பார்த்தாங்கன்னா நம்மள பைத்தியம்னு சொல்லுவாங்கடா.
மேடம், என்னோட பொண்ணு லவ் பண்ண கூடாது. அந்த லவ்க்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன்.
போதும்டா, உயிர் போற மாதிரி இருக்குடா.
சார், நீங்க இப்படி டீசென்ட்டா சொல்லியிருந்தா பிரச்சனையே வராது. நீங்க என்ன சொன்னீங்க? வெட்டி போடுவேன்.
எங்க வீட்டுல சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்றேம்மா, புரிஞ்சுக்க மாட்டீங்களா நீங்க? 1.5 மாசம் எங்க வீட்டுல யாரும் சாப்பிடல, உங்களுக்கு தெரியுமா?
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது.
அந்த பொண்ணு லவ் பண்ணதை எதிர்க்க என்ன காரணம்னு கேக்குறேன்.
இல்ல, அவங்க வேற சமுதாயம், நாங்க வேற சமுதாயம்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
பிரச்சனை அப்ப ஜாதியில இருந்து ஆரம்பி. ஒருவேளை இன்னைக்கு இந்த உலகம் சொல்லிட்டு இருக்கிற அப்பர் கிளாஸா இருந்தா தான் உங்க முடிவு என்னவா இருந்திருக்கும்?
ஒத்துக்க மாட்டேன் சார்.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
இப்படி இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாம் பட்சமா தலைமுழுகிட்டு வந்துருவோம் இல்லையா, வீட்டுல சேர்த்துக்க மாட்டோம்.
பட் அப்ப வெட்ட மாட்டீங்கல்ல?
வெட்டுறதுக்கான வாய்ப்புகள் யோசனை பண்ணணும்.
நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடியில தான் நினைச்சேன், ஒரே அடியில பொசுக்குன்னு போயிட்டா.
உங்க மனசுக்குள்ள படிஞ்சிருக்கக்கூடிய ஜாதி வெறி இது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இது என்ன சார் பேச்சு இது? உயர் ஜாதி பையன் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சா அப்ப விட்டுட்டு வந்துருவீங்க, வெட்ட மாட்டீங்க. அப்ப அது கண்காண இடத்துல சந்தோஷமா இருந்துக்கலாம்.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
ஆனா கீழ் ஜாதி பையனா இருந்தா ஒத்துக்கவும் மாட்டீங்க, ஆளை வெட்டிடுவீங்க. இது என்ன லாஜிக்?
அடையாளங்கிறது ஒரு செட் ஆஃப் பீப்புளை இணைக்க தானே தவிர இன்னொரு செட் ஆஃப் பீப்புளை வெறுக்க இல்ல.
காதலை நீங்கள் எதிர்ப்பதாக இருந்தால் நியாயமாக எதிர்க்கணும். இது எதிர்ப்பு காதலுக்கு எதிரானதல்ல, ஜாதி.
பெரிய மனுஷனா நீ பீக்காரி பயல, எந்திரிச்சு போயா.
உயர் ஜாதி கீழ் ஜாதின்னு ஒண்ணுமே கிடையாது சார். என் ஜாதி பெருசு நான் நினைச்சா என் ஜாதி பெரிய ஜாதி. இப்ப நீங்களே உங்க ஜாதியை கீழே தள்ளிட்டீங்க. என்ன சார்?
இது தெரியாம ஓவரா உரண்டு எடுத்துட்டமே.
ஒரு ஜாதியை வச்சுட்டு என்னைய நான் அடிமையாக்கிக்கிறேன், இல்லாட்டி இன்னொருத்தரை அடிமையாக்கு. தயவு செஞ்சு இந்த மனநிலையிலேருந்து வெளியில வந்திருக்கு.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்கயா.
ஒரு பொம்பளை பிள்ளைய போய் இந்த டிவியில அந்த ஷோ உங்க புள்ள பார்த்து
பார்க்கட்டும் சார், பார்க்கட்டும் பார்க்கட்டும், அவசியம் பார்க்கணும்.
என்னடே அவன் இன்னும் திருந்தல மாமா.
காதல் எப்போ வரும்லாம் தெரியாது. நான் ஒன்னும் காதலுக்கு வக்காலத்து வாங்கி பேசல. இந்த உலகத்துல எல்லா பெரிய ஆட்களும் காதலிச்சிருக்காங்க.
ஏண்டா யாருமே சொல்லவே இல்ல?
சொல்லணுமாடா உனக்கு?
நீங்க சொல்லுங்க, இவ்வளவு காலமா பஸ்ல டிரைவர் வந்திருக்கல, ஒரு பொண்ணு மேல கூட உங்களுக்கு ஒரு கிரஷ் வந்தது இல்ல?
நீ என்ன ஏழை வேணாலும் பண்ணிட்டு போ, ஆனா வெக்க மட்டும் படாதடா. அந்த கர்மத்தை என்னால பார்க்க முடியல.
உங்களுக்கு வந்தது உங்கள் பையனுக்கு வராதா? உங்களுக்கு வந்தது உங்க பொண்ணுக்கு வராதா? வந்தா வெட்டி போட்டுருவீங்களா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
நீங்க இந்நேரம் பேசுனது முழுக்க உங்க பெண்ணுக்கு நீங்க கொடுத்த மெசேஜ் தானே?
உண்மைதான்.
சாரி கேளுங்க சார்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
சரி சார்.
உங்க பொண்ணுகிட்ட கேளுங்க sir.
Sorry
sir, I am very sorry sir.
உங்க பொண்ணை நான் வெட்டி ஆத்துல போடுவேன்னு சொன்னதை நீயா நானா வன்மையாக கண்டிக்கிறது.
இதுதான்டா சரியான தீர்ப்பு முரியேசா.
பிள்ளைகளுக்கு எப்போதும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு வருஷம் பழகின பொண்ணுகிட்ட வாழ்க்கை முழுக்க உன்னை வச்சு காப்பாற்ற முடியுங்கிறத உங்களால புரிய வைக்க முடியும்னா உங்களை ஆளாக்குன அப்பா அம்மாக்கும் புரிய வைக்க முடியும்.
புரிஞ்சதா?
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
வீடியோ ஒழுங்கா காமெடியா
முடிச்சுட்டு போ. சப்ஸ்கிரைப் பண்ணு.
காமெடியா பண்றா வீடியோவை.
சப்ஸ்கிரைப் பண்றியா இல்லையா?